மேசம், சிம்மம், தனுசு இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். குரு வீட்டில் போய் சனி போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ தொழிலுக்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனுசுக்கு 2ஆம் அதிபதியாக வரும், சிம்மத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரும், மேஷத்துக்கு வந்து 10ஆம் அதிபதியாக வரும். எல்லாமே பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தொழில் ரீதியாக லாஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கேது திசை போயிட்டு இருக்கு, குரு திசை போயிட்டு இருக்கு, சந்திர திசை போயிட்டு இருக்கு. இப்படி வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய லாஸை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ உங்களுடைய புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்க போகுது.
Okay.
மிதுன வீட்டில் புதன் குரு இருக்கிற வரைக்கும் சிறப்பான பாவம். கடந்த ஓராண்டாக ரொம்ப ஜாலியாக ஆட்டம் போட்டிருந்த மேஷம், சிம்மம், தனுசு உங்களுடைய பொருளாதார இழப்பீடுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
Okay sir.
சூரிய திசை, ராகு திசை, புதன் திசை போனால் ரொம்ப கவனமா இருங்க. உங்கள் தொழில் மாற்றம் நிச்சயம் உண்டு. அதிகபட்ச பேருக்கு வேலை போயிடும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திசைகள் தான் போகுது அப்படின்னா 10ஆம் இடத்துல கூடிய ராகு சிறப்பு தராது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கையில் காசு இருக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணலாம்னு இப்போ யாராவது ஒரு பிளான் வச்சிருக்கீங்கன்னா தயவு செய்து காசை கொண்டு போய் சொத்துல போட்டுருங்க. நகையாக வாங்கி வைங்க, ஒரு இடத்தா வாங்கி போடுங்க, அடுத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துறாங்க.
2026 புத்தாண்டு வரப்போகுது. எல்லாருக்குமே வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சார், இப்போ வந்து 2026 புத்தாண்டு வரப்போகுது இல்லையா? ஸோ உங்களோட பலனுக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. இந்த 2026 அப்படின்ற ஆண்டு வந்து எப்படி இருக்க போகுது?
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். navgraha சேனல் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்குறது வந்து யாரெல்லாம் நல்லா இருப்பாங்க, யாரெல்லாம் கஷ்டப்பட போகிறீங்க, யாருக்கெல்லாம் தொழில் அமையும், யாரெல்லாம் காசு பணம் சம்பாதிப்பாங்க.
ஆமா. ஆமா, அதுதானே வந்து ஒரு மனிதனுடைய எதார்த்தமே.
ஓகே ஓகே. நான் வந்து ஒரு மூணு மூணு ராசியாக பிரிக்கிறேன், சரிங்களா?
Okay sir.
ஏன்னா இது வந்து திரிகோண ராசிகள் அடிப்படையில் எடுக்கிறது தான்.
Okay sir. Okay.
மேசம், சிம்மம், தனுசு இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
Okay. ஓ!
குரு வீட்டில் போய் சனி போய் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ தொழிலுக்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒருத்தருக்கு வந்து தனுசுக்கு 2ஆம் அதிபதியாக வரும், சிம்மத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரும், மேஷத்துக்கு வந்து 10ஆம் அதிபதியாக வரும்.
Okay sir. Okay. ம்.
எல்லாமே பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
ஓகே.
இந்த லக்னங்களுக்கு பொதுவாகவே சனி கொடுப்பார். ஆனால் அவர் போய் குரு வீட்டில் போயிட்டார்.
ம். ம்.
தொழில் ரீதியாக லாஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க.
ஓகே.
சம்பாதிக்கிற காசு வீட்டுக்கு வராது. கடந்த ஒரு ஆண்டாவே இந்த பிரச்சனை உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்.
ஓகே.
என்னைக்கு சனி வந்து கடக இது நம்ம மீனத்தை விட்டு மேசத்துக்குள்ளே போகிறாரோ அந்த இடத்துல கொஞ்சம் சின்ன மாறுதல்களை கொடுப்பாரு.
Okay. ஓகே.
பொதுவாக தொழிலில் கவனமாக இருக்கணும். ஸோ வேலை மாற்றம் உறுதி.
Okay sir. ம்.
அது நல்ல மாற்றமாக வரணும்னா திசாபுதிகள் நல்லா இருக்கணும், இல்லைன்னா வேலை போயிடும். ஏன்னா எடுத்தோன்னே இப்படி சொல்கிறாங்களே, கவனமாக இருங்கிறத உங்களுக்கு கொடுக்குற நல்ல பலனே ஃபஸ்ட்டு.
ஓகே. கண்டிப்பா.
நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு சார் நீங்கள் இப்படி சொன்னீங்க அப்படி சொன்னால் மற்றவங்க மாதிரிலாம் நம்ம ஜாதகம் எடுக்கிறது இல்லை.
ஆ. ஆ.
அந்த இடம் சனிக்கு ஆகாத இடம்.
ஓகே.
சனி வந்து என்ன பண்ணாலுமே அங்கே பிரச்சனை. நல்ல திசாபுதிகளாக இருந்தால் ஒரு வேலை போனோன்னு இன்னொரு வேலை கிடைக்கும். கெட்ட திசாபுதியாக இருந்தால் வேலை இழப்பு நிச்சயம்.
ஓகே.
அதே போல் வந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்துல சனி வீட்டில் இருக்கார்.
ஓகே. ம்.
இப்போ ராகு திசை போயிட்டு இருக்கு ஒருத்தருக்கு, கேது திசை போயிட்டு இருக்கு.
ஓகே.
ராகு திசை போகிறவங்களா ஜாக்பாட்டு.
நீங்கள் கேட்குறீங்களா சார் ஜாக்பட் அமைக்கும்னு ஒரு கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அப்பல நான் என்ன சொன்னால் ஜாக்பட். இப்போ சனி திசை போகிறவனுக்கு அவுட்டு, இவனுக்கு ஜாக்பட். அப்போது ஒரே ராசி லக்னத்துக்கு எப்படியெல்லாம் பலன் மாறுது பாருங்க. இதை வந்து நம்ம பொது பலனாக சொல்ல முடியாது. இப்போ ராகு திசை போகுது, ஒரு புதன் திசை போகுது, இதே வந்து ஒரு சனி திசை போகுதுன்னா இவனுக்கு வேலை மாற்றம் அப்ராட்ல கிடைக்கும்.
ஓகே.
பொருளாதாரம் சேரும், பத்திரப்பதிவு நடைபெறும்.
ஓகே.
சொந்தமாக ஒரு இடம், பொருள், வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இயற்கையாகவே இவனுக்கு அமைஞ்சிரும். இப்போ வந்து சார் ஒரு கார் வாங்கலாமா கேட்டேன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிரும், கன்ஃபார்ம்.
வாங்கிக்கலாம்.
வீடு அமையுமா? அமைஞ்சிரும். பொன் பொருள் சேர்க்கை வந்துடும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான்.
சூப்பர்.
எல்லாமே லாபம். இது வந்து இந்த திசை போனா, சனி சுக்கிரன் செவ்வாய் போனால், சாரி சனி சுக்கிரன் செவ்வாய் போனால் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
இந்த மேசராசி, தனுசு ராசி, சிம்ம ராசிகளுக்கு திரிகோணத்தில் இது என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு தெரியாமல் நம்ம இருக்கக்கூடாது.
Okay sir. Okay okay.
Ketu திசை போயிட்டு இருக்கு, குரு திசை போயிட்டு இருக்கு, சந்திர திசை போயிட்டு இருக்கு, இப்படி வச்சுக்கோங்களேன்.
ம். Okay sir.
மிகப்பெரிய லாஸை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ உங்களுடைய புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்க போகுது.
Okay.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மிதுன வீட்டில் புதன் குரு இருக்கிற வரைக்கும் சிறப்பான பாவம். கடந்த ஓராண்டாக ரொம்ப ஜாலியாக ஆட்டம் போட்டிருந்த மேஷம், சிம்மம், தனுசு. உதாரணமாக எப்பெல்லாம் குரு வந்து மிதுனத்துக்குள்ளே போனாரோ இந்த குரு கேது சந்திர திசையில் நடக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க.
ம்.
நான் நல்லா வந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடகத்துக்குள்ளே என்ட்ரானா கவனமாக இருந்துக்குங்க.
Okay sir.
உங்களுடைய பொருளாதார இழப்பீடுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தொழில் ரீதியாக ஒரு லாஸை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம்.
Okay.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் காசை கொண்டு போய் சொத்துல வாங்குற ஐடியா இருந்தாலும் இப்போ வாங்கி வச்சுக்கோங்க.
Okay.
மாறா பிஸ்னஸில் போட்டிங்கன்னா நீங்கள் லாக் ஆகிறது யாராலையும் தடுக்க முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Okay. மேஷம், சிம்மம், தனுசு வந்து கவனமா இருக்க வேண்டிய ஒரு ஆண்டா மாறப்போகுது.
ஆமாம், கவனமாக இருக்கணும். ஆமாம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Okay sir. Okay.
இது அதை ராஜகிரகங்களை நம்ம அந்த கேது, ராகு, குரு, சனி.
Okay.
இந்த குரு வந்து குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னங்களுக்கு எல்லாமே விரயத்தை கொடுக்கக்கூடிய லக்னங்கள்.
ஓகே.
லக்னாதிபதியும் பார் ஒருத்தர் தனுசுக்காரங்க. இதே வந்து நம்ம பூர்வ புண்ணியாதியும் பாரு சிம்மத்துக்காரரு.
ம்.
இவர் வந்து நான் பாக்யாதிபதியும் பாரு.
ம்.
இது எல்லாம் வந்து உறவுக்காரகத்துக்கு ஓகே. கல்யாணம் வேணுங்கிற கல்யாணம் ஆயிடும், சுபகாரியங்கள் நடக்கும்.
சுபகாரியங்கள் நடக்கும். ஓகே.
செலவு அதுக்கு செலவு இருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அது சுப விரயமா இருக்கும்னு சொல்றீங்க.
சுப விரயமாக மாற்றிக்கிங்க. நீங்கள் தொழிலை போய் பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிடுவீங்க.
Okay, okay. ஓ!
குழந்தை இல்லைங்கிற குழந்தை கிடச்சிரும்.
Okay sir. Okay.
பேர் புகழ் இல்லாத பேர் புகழ் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் அதுக்கான அடுத்த முயற்சி கட்டத்துக்கு போகலாம். ஆனால் இதுக்கு ஈக்குவலாக நீங்கள் பணத்தை இழக்கணுங்கிறத ரூல். அப்புறம் நான் தொழிலை போய் போடலாமான்னா போடக்கூடாது.
ஓகே.
அந்த பணத்தை நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா சொத்துக்களாக வாங்கி போடுங்க. அது சூரியன் ராகு, இந்த சூரியன் ராகு புதன் போகிறவெல்லாம் பண்ணிடுவான், இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ஓகே.
அப்போ உங்களுக்கு என்ன திசை போகுதுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு இப்போ சொன்னதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜெயிக்கலாம்.
Super sir.
So இது வந்து நல்ல ஆண்டாக மாற்றுறதும் கெட்ட ஆண்டாக மாற்றியும் உங்கள் கையில் தான் இருக்குது.
நம்ம கையில அந்த மாதிரி தான்.
ஆமாம்,
விரயம் வரும். தப்பிச்சு சுப விரயமா மாத்திக்கோங்க அப்படின்ட்டீங்க.
கவனமாக இருக்கணும் கண்டிப்பாக.
Super sir. So அடுத்ததா இருக்கக்கூடிய 3 ராசி நேயர்கள் sir.
அடுத்த 3 ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரிஷபம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மகரம்.
Okay sir. Okay. Okay.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சனியை வச்சு நம்ம சொல்லுவோம்.
ம்.
சனிக்காரகம், சனி சுக்கிரன் செவ்வாய்.
ஓகே.
இந்த லக்ன ராசி லக்னங்களுக்கு எப்படி இருக்கும்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஆக்சுவலாக இவங்களுக்கு எல்லாம் நல்லதே பண்ணாது.
அப்பேற்பட்ட சனி குரு வீட்டுக்கு போயிட்டார், ஜாக்பாட். சனி திசை, சுக்கிர திசை, செவ்வாய் திசை போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு சனி புத்தி ஆகட்டும், சனி அந்த வேலை கிடைச்சிரும்.
சூப்பர்.
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும் இவங்களுக்கு.
ம்.
வாடிக்கையாளர்கள் கூடக்கூடிய காலகட்டம், மிகப்பெரிய பொருளாதாரத்தை சந்திக்கக்கூடிய, அதாவது சார் இது வரைக்கும் கஷ்டப்பட்ட இந்த ஒரு வருஷமா நான் வீடு வாங்கியிருக்கேன், இடம் வாங்கி லாஸ்ட் இயரில் வாங்கினவங்க எல்லாம் இவங்க தான். இந்த வருஷமும் இவங்க தான் வாங்க போகிறாங்க.
ஓகே.
எட்டு குடையவங்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தால் இவங்க ஜெயிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க.
ஓகே.
எங்கே போனாலும் வெற்றி உண்டு. இந்த ஆண்டு பொற்காலமான ஒரு ஆண்டு. நான் சொன்ன இந்த ரிஷபம், நம்ம கன்னி, மகரத்துக்கு மாறாக ராகு திசை போகுதுன்னு வச்சுக்கோங்க.
Super sir. கன்னி, மகரம். ஓகே சார். ஓ!
ராகு ஆகாது, 10ஆம் இடத்துல இருக்காரு. சூரியன் திசை, ராகு திசை, புதன் திசை போனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் தொழில் மாற்றம் நிச்சயம் உண்டு. அதிகபட்ச பேருக்கு வேலை போயிடும்.
Okay.
வேலை போயிடுங்கிறது ஏன் அழுத்தி சொல்றேன்னா, திசாபுதிகள் இந்த திசாபுதிகளாக இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேலையில் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. யாருக்கிட்டையும் உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன அடுத்த முடிவு எடுக்க போறீங்கன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஓகே.
சொன்னீங்கன்னா லாக்கு தான்.
Okay. Volunteer.
அதே போல் பொருளாதார நஷ்டங்கள் சந்திச்சே ஆகணும். இது எல்லாமே இந்த ராகு, சூரியன், புதன் போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த 3 பேரில். ஏன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திசைகள் தான் போகுது அப்படின்னா 10ஆம் இடத்துல கூடிய ராகு சிறப்பு தராது.
Okay.
நீங்கள் என்ன பண்ணலான்னா, கையில் காசு இருக்குது, நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு இப்போ யாராவது ஒரு பிளான் வச்சுருக்கீங்கன்னா தயவு செய்து காசை கொண்டு போய் சொத்துல போட்டுருங்க.
Okay.
நகையாக வாங்கி வைங்க, ஒரு இடத்தா வாங்கி போடுங்க, அடுத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்.
Okay.
சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது. கேது வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு.
ம்.
அற்புதமான விஷயம். குரு கேது சந்த திசைகள் போனால் சொத்துக்கள் சேருன்னு நான் குருவுக்கே சொல்லிட்டேன். இந்த இடத்துல அருமையாக இருக்கும். கேது சப்போஸாக பயப்படவே இந்த வருஷம் நீங்கள் தான் சொத்து வாங்குறதுல நம்பர் 1.
சூப்பர். ஓகே.
கடனை வாங்கியாவது வாங்கிடுவீங்க. அருமையான காலகட்டங்கள். அதுக்கு பதிலாக வந்து குரு இருக்கார்.
ம்.
குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டில் இருக்கார். கடந்த ஓராண்டாக தடை தாமதமாக இருக்கும் இவங்களுக்கு. கடந்த ஒரு வருஷமாக தடை தாமதத்தில் இருக்காங்க. சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறா முடியல அப்படிங்கிறவங்கள சந்திரன் வீட்டுக்கு குரு கடகத்துக்குள்ளே என்ட்ராகும் போது சொத்தை வாங்கிடுவாங்க. ஒரு வேலை மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கிறவங்கள வேலை மாற்றம் கிடைச்சிடும்.
ஓகே. ஓகே.
ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு தான். அதாவது மைனஸ் எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் மைனஸ்னா சூரியன் ராகு புதன் திசை போகிறவங்க கவனமாக இருங்க.
கவனமா இருக்கணும்.
மற்ற திசைகள் போகிறவங்க ஏறக்குறைய நீங்கள் சேஃபர் ஜோனு தான், நல்லா அருமையாக இருக்கலாம்.
பொற்காலம் தான். ஓகே.
அதனால தான் இந்த தடவை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க ரிஷபம் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ஆ.
ஏன் சூப்பர்னா இவங்களுக்கு தான். இந்த சில பேர் யோ நீ போன வருஷம் சொன்ன எனக்கு சரியாக நடக்கலன்னு சொன்னாங்களா, அவங்க எல்லாம் பாருங்க இந்த சூரியன் ராகு போயிட்டு இருக்காங்க, அவெல்லாம் அந்த கமெண்ட்ஸ் மட்டும் தான் போடுவான்.
ஓகே. ஓகே.
நல்லா இருக்கிறவன் எவனாவது போட்டான்னா நான் சொன்ன வேறு திசை குரு கேது சந்திரன் இந்த திசைகள் போகிறவங்க எல்லாமே நல்ல கமெண்ட்ஸ் போடுவாங்க.
ஓகே.
ஸோ இதை நீ வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ஓகே. எல்லாருமே வந்து திசைய பார்க்காமலே வந்து கமெண்ட்ஸ போட்டுற வேண்டியது.
ஆமாம், சும்மா ஜென்ரலாக பொது பலன் எடுத்தீங்கன்னா பொது பலன் எல்லாமே சரியாக தான் இருக்கும்.
முதல்ல. ம், ம், ம்.
ஆனால் நீங்கள் எது என்னவா இருக்கிறீங்க அதை பார்க்கணும்ல.
ம். கண்டிப்பா.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது முடிவு பண்ணிக்கணும்.
ஓகே. நம்ம திசைய பார்த்து கவனமா இருந்துக்கணுன்றீங்க 2026ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Super sir, super. அடுத்து இருக்கக்கூடிய 3 ராசிகள் சார்.
அடுத்தது வந்து மிதுனம், துலாம், கும்பம்.
Okay sir.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து குரு வீட்டில் இருக்கார்.
ம்.
சனி வந்து குரு வீட்டுக்கு போனது நல்லது. வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சிரும்.
ஓகே.
மெயினாக எனக்கு சம்பாதிக்கணும் ஒரு வேலை வேணும்.
ம்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் வருமானு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டங்கள் அற்புதமான காலகட்டங்கள்.
ஓகே.
இப்போ சனி எனக்கு வந்து சுக்கிர திசை போகுது, செவ்வாய் திசை போகுதுன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா குரு வீட்டுக்கு போயிட்டார், தற்காலிகமான தீர்வை கொடுக்கக்கூடிய இடம்.
ஓகே.
ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்கிறவங்க எல்லாமே இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. இந்த ஒரு வருட காலகட்டங்கள் ஃப்ரீ ஆகிடுவாங்க.
ஓகே.
சனி யாருக்கும் ஒரு 2.5 வருஷம் இருக்கிறவர், ஏற்கனவே ஒரு வருஷம் நியர்பை இருந்துட்டார், இப்போ இன்னொரு 1.5 வருஷம் பெரிய மைனஸ் இல்லை.
ம்.
எனக்கு சனி திசை போகுது, சுக்கிர திசை போகுது, செவ்வாய் திசை போகுது, நீங்கள் ஓகே, நீங்கள் சேஃபர் ஜோன் தான்.
ஓகே.
திசாபுதி நல்லதே இல்லைனாலும் இந்த காலகட்டம் நீங்கள் மூச்சு விட்டுக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் வந்து ராகு கேதுக்கள் நான் ஏற்கனவே சொன்னதுதான்.
ஓகே.
இந்த மிதுனம் இவங்களுக்கெல்லாம் வந்து ராகு கேதுக்கள் நன்மை செய்யாது. மிதுனம், துலாம், அதுக்கப்புறம் கும்பத்துக்கெல்லாம் ராகு கேதுக்கள் நல்லது செய்யாது. இங்கே இந்த இடத்துல 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ராட் வேலை கிடைச்சா போயிடுங்க.
ஓகே.
பூர்வீகத்தில் இருக்க முடியாது. பூர்வீகத்துலேருந்து தொழில் பண்ணிங்கன்னா லாஸை மட்டுமே சந்திப்பீங்க. அப்ராடில் ஜாப் கிடைக்குது சார், ஒரு ஆப்ஷன் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் போயிடுங்க, நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் இப்போ தான் நான் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு நடக்கிறதே ராகு திசை, எனக்கு நடக்கிறதே ஒரு புதன் திசை, எனக்கு நடக்கிறதே ஒரு சூரிய திசை அப்படின்னா தயவு செய்து இந்த வருஷம் ஆரம்பிக்காதீங்க. ஆரம்பித்தது நஷ்டத்தில் மட்டுமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஓகே.
தைரியமாக சொல்லலாம், 100% நஷ்டப்படுத்துவாங்க.
ஓகே.
அதுக்கு பதிலாக என்ன ஆகுனா குடும்பம் குட்டி ஆகிடும்.
ம்.
குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடைச்சிடும், கல்யாணம் இல்லாத கல்யாணம் கிடைக்கும். நான் அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்ந்தேன் அப்படின்னா வந்துடுவாங்க. ஏற்கனவே அப்ராட்ல இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பூர்வீகத்தை நோக்கி வந்துடுவாங்க. இந்த வருடம் சார் நான் போய் ஊரில் பார்த்துட்டு வரலாம், திசை நல்லாயிருக்கும், சும்மா பார்த்துட்டு வரலாம்.
ஓகே. ம்.
10 வருஷத்துக்கு அப்புறம் வர்றவங்க, வேலை போயிடுச்சுன்னு சொந்த ஊருக்கு திரும்புறவங்களாம் இந்த ராசிகள் தான்.
ஓகே.
So கவனமாக இருக்கணும்.
super.
அதே போல் குரு வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீட்டில் இருக்கார். கடந்த ஒரு வருடமாக சில சில மனஸ்தாங்கங்கள், பிரச்சனைகள் தொழில் ரீதியாக சந்திச்சிருப்பாங்க.
ம். Okay.
இந்த வருஷம் நிரந்தர தீர்வு உண்டு. ஏன்னா குரு வந்து சிம்ம ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம், ஒரு மேக்கு அப்புறம் கடகத்துக்குள்ளே போகிறாரு. இந்த பிரச்சனையெல்லாம் தொழில் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார்.
ஓகே.
சில பேருக்கு வேலை மாற்றம் நல்ல மாற்றமாக கொடுக்கும். சில பேருக்கு வந்து பிரச்சனையாகி வெளியே வந்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஸோ நல்லா இருக்குது.
Okay.
ஸோ கவனமாக இருக்கணும்னா ராகு, சூரியன், புதன் இந்த திசைகள் போகிறவங்க ஜாக்கிரதையாக இருந்துங்க.
Okay.
மற்ற திசைகள் போகிறவங்க ஒரு நியூட்ரலைஸ் தான். அதில் வந்து நான் ஏற்கனவே சொல்ல குரு கேது சந்திரன்லாம் போச்சுன்னா நீங்கள் தான் ராஜா. உங்களுக்கு அத்தனை விதமான சுகங்களும் உண்டு.
Super.
துக்கங்கள் குறைவு, சுகங்கள் அதிகம்.
ஓகே. அதாவது வந்து குடும்ப அமைப்புல சூப்பரா இருக்கும். தொழில் மட்டும் தொற்றவே தொற்றாதீங்கன்றீங்க.
தொழில் நல்லா இருக்காது. திசா புத்திகள் நம்ம சொன்னோம்ல, அதோடைய அடிப்படையில் பார்த்துக்கணும்.
ஓகே.
சனி திசை போகுது, சுக்கிர திசை போகுது, செவ்வாய் திசை போகுதுங்கிறவங்க குரு வீட்டில் சனி இருக்காரு, இது பொற்காலமான ஆண்டு தான்.
Okay sir. ம்.
நீங்கள் ரொம்ப கஷ்டத்துல இருந்தா இந்த 2.5 வருஷம் நிம்மதியாக இருப்பீங்க.
Okay sir.
அது நிம்மதியை கொடுக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் திசா புத்தி சரியில்லை 2.5 வருஷம் கழிச்சு வேலை போயிடும், அது வேற.
ஓகே.
இந்த 2 வருஷம் இந்த பர்டிகுலர் இந்த 1 இயர் 26 அற்புதமான காலம்.
Super sir, super. அடுத்து இருக்கக்கூடிய 3 ராசிகள்.
உங்களுக்கு அடுத்து வந்து கடகம், விருச்சகம், மீனம்.
கடகம், விருச்சிகம், மீனம்.
கடகம், விருச்சகம், மீனம் ராசி லக்னமாக யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு நல்லது பண்ணுவார்.
Okay sir. ஓகே.
அப்போ அந்த குரு வந்து இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தார், பெரிய லாபத்தில் இல்லை, தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க லாஸ்ட் 1 இயராக.
ம்.
இந்த வருஷம் நல்லாயிருக்கும். ஆனால் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தயவு செஞ்சு வராதிங்க. வந்தீங்கன்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
தொழில் இல்லாதவங்க ஒரு தொழில் அமைச்சு கொடுத்துருவார். அதெல்லாம் ஃபஸ்ட்டு குரு கேது சந்திர திசைகள் போச்சுன்னா ஒரு தொழில் உண்டு.
ம்.
சில பேருக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே.
அதே மாறாக சனி திசை போயிட்டுருக்கு அப்படின்னா, அதான் சொன்னேன், சனி சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் போச்சுன்னா இந்த ஒரு வருஷமே ஒரு பேஸாகவே நல்லா தான் இருக்குது.
ம்.
குரு கேது சந்திர திசையும் சரி, சனி செவ்வாய் சுக்கிரனும் சரி.
ம்.
மாறாக புதன் திசை ராகு திசை சூரிய திசை போனால் இது வந்து மிகப்பெரிய டிசார்டர், டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணிவிடும் உங்களை.
ஓகே.
தயவு செய்து கவனமாக இருங்க சார்.
ஓகே.
அந்த ஜோதிடர் சொன்னார், நீங்கள் டெஸ்ட்ராய்டு, டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணுவங்களை.
ம்.
இது வந்து நீங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மைனஸாக பண்ணும். ஏன்னா ராகு 12ல் உங்கள் லக்னத்துக்கு, அதாவது மீன லக்னத்துக்கு 12ல் இருக்கார். அதே வந்து விருச்சிக லக்னத்துக்கு 4ல் இருக்கார். அதே வந்து கடக லக்னத்துக்கு 8ல் இருக்கார்.
ஓகே.
எப்படி இருக்குன்னா தீராத மன உளைச்சல், மிகப்பெரிய மன கசப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக மாறிடும்.
ம். Okay
சூரியன் ராகெல்லாம் போகிறவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க.
super sir.
மிகப்பெரிய ஒரு துக்கமான சம்பவங்கள், துக்கமான விஷயங்கள் இதெல்லாமே இதாகிடும். இது இல்லாத திசை இருக்கிறவங்க நியூட்ரலைஸ்ட், இல்லைன்னா ஒரு ஸ்டெப் மேலே இருப்பாங்க. ஸோ சூரியன் ராகு புதனுக்கு மட்டும் பயப்படுங்க.
Okay.
வேற திசை இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன்னா, எனக்கு சனி திசை போகுது, ஒரு குரு திசை போகுதுன்னா பெருசாக பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க, நல்லாயிருக்கும்.
ம்.
அதே போல் பொன் பொருள் இந்த விற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு புதன் திசை போனால் சொத்துக்களை விற்பாங்க.
Super sir.
அதுக்கு பதிலாக வாங்குறவங்க யாருன்னா ஆப்போசிட், நான் சொன்ன அந்த குரு கேது சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த திசைகள் போனால் சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டம்.
ம். ஓகே.
அற்புதமான ஆண்டு. பல பேருக்கு தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. நிறைய வந்து அப்ராடு போகிறவங்கெல்லாம் பார்ப்பீங்க. இந்த சூரியன் ராகு புதன் இல்லாமல் மற்ற திசைகள் போகிறவங்களாம் அப்ராடு போயிடுவாங்க.
Okay sir.
8ஆம் இடத்துல இருக்குது, கோர்ட்டு கேஸ் தேடி வரும் கடகத்துக்கெல்லாம்.
ஓ.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு திசை போகுது சார், புதன் திசை போகுது சார் அப்படின்னா கோர்ட்டு கேஸு, அது குடும்ப நல வழக்காக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியல் வழக்காக இருக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் புதன் சூரியன் ராகு எல்லாமே குடும்ப நல வழக்குகளை கொடுத்துரும்.
ஓகே.
ஸோ கல்யாணமானவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்க வந்து IVF try பண்ணுவாங்க. இது ட்ரை பண்ணாதீங்க, அதுக்கு அடுத்த வருஷம் பொறுமையாக இருந்து பார்த்துக்குங்க. அதை சொல்கிறது. இந்த IVFல போய் காசு செலவு பண்ணுறது, 2 தடவை 3 தடவை அட்டன் பண்ணி ஆகாதவங்க எல்லாமே இந்த கடகராசி கடகலக்னம்.
Okay sir. ம்.
ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம்.
Okay.
அதே விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம், அடுத்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். இந்த வருஷம் கிடையாது.
Okay sir.
ஸோ அது எல்லாமே நீங்கள் மே வரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்துக்குங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
Super sir, super. அதாவது 12 ராசினியர்களுக்குமே ஒரு மனுஷனுக்கு தேவையானதே நம்ம லைஃப்ல என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், நமக்கு எப்போ வந்து செல்வம் சேரும், இதுதான் வந்து ஒரு மனுஷனுடைய அத்தியாவசியமே.
பொருளாதாரம் அவ்வளோதான்.
அப்படி இருக்கும்போது 12 ராசினியர்களுக்குமே உங்களுக்கு இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இல்லை எல்லாமே நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது கரெக்டாக இருக்கும். ஒரு
பட் நீங்கள் அப்படி இல்லாமல் இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்ற வந்து ஒரு துல்லியமான கணிப்பாக கொடுத்துருக்கீங்க.
திசாபுதிகள் இல்லாமல் கோச்சாரங்கள் கிடையாது. கோச்சாரத்தில் குரு நல்லா இருக்காருன்னா உனக்கு குரு திசை போகணும், இல்லை கேது போகணும், சந்திரன் போகணும்.
Okay.
இது இல்லாமல் உனக்கு எப்படி நல்லது நடக்கும்?
Okay sir.
நீ ராகு சூரியன் புதன் இருந்தீங்கன்னா அது நெகட்டிவான பாயிண்ட்ஸ். உங்கள் ஒரு லக்னத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்க, குரு கேது சந்திரன் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், திசையே உங்களுக்கு வரல, அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு?
Okay sir.
நெகட்டிவ் தான்.
கண்டிப்பாக.
அப்போது அந்த கிரகத்துடைய திசாபுதிகள் இதெல்லாமே அம்சத்தில் வந்து நவாம்சம்னு சொல்லுவோம். அதோடைய அடிப்படையை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி தரேன்.
ஓகே.
எல்லா ஜோதிடர் சொல்கிற ராசி பலன் நம்ம கிடையாது. நம்ம சொல்கிற ராசி பலன்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு ராசிக்கு நல்லதும் உண்டு, கெடுதலும் உண்டு.
Okay sir.
நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அந்த இடத்துல, ஸோ அதை பேஸ் பண்ணி போகும்போது ஜெயிச்சிடலாம். ஸோ அதனால சொல்ல, சில லக்னங்களுக்கு சில பேர் இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் பாருங்கள், சில பேர் வந்து எனக்கு நடக்கவே இல்லை நடக்கவே இல்லை, நீ சொன்ன போன தடவை தனுசுக்கு நல்லா இருக்குன்னு, போன தடவை கடகத்துக்கு நல்லா இருக்குன்னு நிறைய பேருக்கு கமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இதுதான். இது தெரியாமல் பேசுனீங்கன்னா ஜென்ரல் பலனில் இப்படி தான் லாக் ஆவீங்க.
ஓகே.
ஜென்ரல் பலன் சொல்கிறது கிடையாது. இப்போ நான் சொன்னது வந்து ஏறக்குறைய திசாபுதிகள் போகிறோன்னு இது சரியாக பொருந்தி வரும். செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே.
உங்களுக்கே அந்த இம்பாக்ட் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு வீடியோ போடும்போது இந்த இம்பாக்ட் அங்கே காட்டுவாங்க, சார் இவரது பார்க்கலாம் சார் அப்படின்ட்டு.
ஓகே சார்.
இப்போ நான் ஒரு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன்னா இந்த மாதிரி ராசி பலன் இனிமேல் வரவங்கள சொல்லுவாங்க.
ம்.
நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் நான் போயிடுவேன், பின்னாடி வரவங்கள பிடிச்சிட்டு வருவாங்க.
கண்டிப்பா. ம். ஆமா. பொது பலன் சொல்லும்போது
இந்த 3 ராசி யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. தொடர்ந்து 3 ராசிகளுக்கு வர மாதிரி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு சொல்லிட்டு வருவாங்க. நாங்கள் அப்படி சொல்லவே மாட்டோம். திரிகோண விதிகள் எல்லாத்துக்கும் காமன்.
Okay sir.
ஒரு ராசிக்கு என்ன நடக்குது அது அப்படியே இம்பாக்ட் ஆகும். 1 5 9 இதுதான் இம்பாக்ட்.
ஓகே.
நீங்கள் அப்பா தாத்தா பாட்டி இது எப்படி இம்பாக்ட், இந்த ராசிகளுக்கும் இதுதான் நடக்கும். நடக்கக்கூடிய விஷயங்கள் வேணால் வேற ரூபத்தில் இருக்கலாம், ஆனால் விஷயம் இதுதான் நடக்கும்.
ம். Super sir.
So இதை ஃபாலோ பண்ணுறவங்க ஜெயிச்சிருவாங்க.
சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் படிக்கணும், aanmeegam படிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதையும் தாண்டி balancy theory வந்து ரொம்ப துல்லியமா, அதாவது கோள்களுடைய சமநிலைகள வச்சு நீங்க ஒரு விஷயம் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப இத படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு இந்த பேலன்ஸ் தியரியில?
பேலன்ஸிங்கிறது பாரம்பரிய ஜோதிடம் தான். இதில் வந்து நம்ம எந்த விதமான ஒரு மாறுதலையும் பண்ணல.
ஓகே. Okay sir.
யாரும் பார்க்காத ஸ்டெப்ஸை நம்ம எடுத்து கையாளுறோம், அவ்வளோதான்.
ம்.
அதாவது பராசருடைய சித்தாந்தத்தில் பேஸ் ரூல்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த பேஸ் ரூலெல்லாம் விட்டுட்டாங்க எனக்கு எல்லாருமே. அந்த காலத்தில் இருந்தது 60 70 இருந்ததை விட்டுட்டாங்க. நாங்கள் அதை மறுபடியும் நாங்கள் டிரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
சரி.
ஸோ இந்த விஷயம் நாங்கள் பாடங்களை எடுக்கிறோம். நாங்கள் எதுவுமே புதிய முறைன்னு சொல்லிட்டு எங்கள் எதுவுமே கொண்டு வந்தோம். நான் எல்லாமே கற்றுக்கிட்ட முறை ப்ளஸ் வந்து இது வந்து ஜோதிடத்தில் ஆல்ரெடி எழுதப்பட்ட ரூல்களை நாங்கள் ஒரு இதில் உயிர் பொருள் ஒரு கான்செப்டை மட்டும் பிரித்தது தான் எங்களுடைய வேலை.
ஓகே.
இதுவும் பராசரர் சொல்லிட்டு போனது தான், உயிரணி பொருளணி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்குமே மாறுபடுங்கிறத அவர் எங்கேயுமே சொல்லலை.
ம்.
அதை நாங்கள் ஆய்வுகளை பண்ணிட்டு இருக்கோம். இதை கிளாஸஸாக எடுக்கிறோம். இப்போ நீங்கள் டைரெக்டாக சில பேர் வந்து balancy theory படிக்கணும்னு வருவாங்க. எல்லாருக்குமே Balancy theory படிக்க முடியாது.
Okay sir. ம்.
நீங்கள் ஆல்ரெடி எங்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாணவர்களோட ஜோதிடர்கள் அதிகம், தொழில் முறையாக பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க தான் அதிகம்.
ஓகே.
அவங்க ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள், ஏதாவது ஒன்று படித்து முடிச்சிருவாங்க, ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ம்.
அவங்க டைரெக்டாக balancy theory படிக்கலாம்.
Okay sir.
இல்லைனா அடிப்படை உயர்நிலை முடிச்சு அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே வர முடியும். அது நீங்கள் வேற எங்கேயாவது படிச்சிருந்துட்டீங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா balancy theory ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா எங்ககிட்டயே அடிப்படை எடுக்கிறோம், உயர்நிலை பாடங்கள் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் சாயா நடின்னு ஒரு வகுப்பு எடுக்கிறோம். சாயா நடினா Rahu கேதுக்களை வச்சு ஒரு பலன் எடுக்கக்கூடிய முறை.
Okay.
இது வந்து South சைடெல்லாம் சொல்லுவாங்க.
Okay. ம்.
ஆடு குட்டி போட்டுருச்சு, மாடு கன்று போட்டிருக்கு, இது இப்போ கிணறு வெட்ட போகிறோம், போரில் தண்ணி வருமா, இந்த மாதிரி அந்த கேள்விகளுக்கெல்லாம் அன்றைக்கி சொல்லப்பட்ட ஒரு முறை, அதை நாங்கள் எடுக்கிறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பரிகாரம்னு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோம். இதை தாண்டி வந்தால் தான் balancy theory.
ம்.
so இந்த Balance theory பற்றி உயிர் பொருள் கான்செப்ட் தான்.
Okay sir.
ஒரு லக்னம் எப்போ ஜெயிக்கும், எப்போ தோக்கும், எதில் ஜெயிக்கும், எதில் தோக்கும், உங்களுக்கு கல்யாணம் எப்போ, குழந்தை பாக்கியம் எப்போ, தொழில் எப்போ, தொழிலில் எப்போ லாஸு, எப்போ லாபம், எப்போ அபரிமிதமான லாபம், எப்போ வந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே போவீங்க, அரசியல் எப்போ தோப்பீங்க, எல்லாமே இதில் வந்துடும்.
Okay.
Sir.
இது முழுக்க முழுக்க பாவங்களையும் கிரகத்தையும் இணைச்சி எடுக்கக்கூடிய ஒரு பலன்கள்.
Okay.
அதுவும் நல்லது கெட்டதை பிரிக்கிறதுல இந்த சமநிலை கோட்பாடு. ஒன்று கொடுக்கும்போது இன்னொன்று கிடைக்காதுங்கிறது ஒரு ரூலு.
ம்.
நீங்கள் இன்றைக்கி அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய எல்லா ஜாதகங்களும் அப்ளை பண்ணுங்களேன், இது ஒரு வேலை செய்யும். யாரெல்லாம் அரசியலுக்குள்ளே போகலான்னு ஒரு கான்செப்ட்லாம் இதில் இருக்குது.
சூப்பர்.
ஸோ எல்லாருக்குமே ஈடுபாடு வர்றது காமன். ஜெயிப்பீங்களாங்கிறத மேட்ரு. அப்போ எதில் ஜெயிப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறத பேலன்ஸ் சரி.
ஓகே.
ஸோ அது நம்ம ரெகுலராக கிளாஸஸ் எடுக்கிறோம். இதுக்கான டியூரேஷன் இருக்குது. ஒவ்வொரு கோர்ஸுக்குமே 2 மாதம் 3 மாதம்னு வச்சுருக்கோம்.
ம்.
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது.
Okay sir.
எல்லாமே ஆன்லைன் வகுப்புகள் தான். அவங்க ஓய்வு நேரத்தில் படிக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
Okay. Okay.
யார் வேணால் எப்போ வேணால் ஜாயின் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான விவரங்கள் அதில் வந்துடும்.
Okay.
வந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பேலன்ஸ் தியரியில் வந்து நீங்கள் இப்போது ஸ்கூல் படித்து வர்றது ஒரு விதம் அப்படின்னாலும், இப்போ நீங்கள் இந்த பேலன்ஸ் தியரியிலே வந்து அடிப்படை சமநிலைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகிறீங்க இல்லையா? இப்போ ஒரு சக பீப்புளால் வந்து அதை சீக்கிரமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது இல்லையா? இது யாருனாலுமே படிக்கலாமா, இல்லை நல்லா படித்து வெல் எஜுகேட் ஆனவங்க மட்டும்தான் படிக்க முடியுமா?
யார் வேணால் படிக்கலாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது தான் எங்களுடைய மெத்தடை.
ஓகே. ஓகே.
நீங்கள் ரொம்ப வந்து 9 கிரகம் பார்க்குறது, குரு பார்த்தார் சனி பார்த்தாருங்கிற கான்செப்டே அங்கே இல்லை.
ஓகே.
கிடைக்குமா கிடைக்காதா?
ம்.
இதை வந்து நாங்கள் 3 ரூலாக கொடுக்குறோம். ஒரு கிரகத்துக்கு 3 ரூலுங்கிறது எவ்வளோ சிம்பிளைசேஷன்.
ஓகே.
நீங்கள் யோகி பார்க்குறீங்க, அவயோகி பார்க்குறீங்க, இந்த லக்னத்தை பார்க்குறீங்க, மறைஞ்சிருக்காரான்னு பார்க்குறீங்க, ராகு சாரத்தில் இருக்கான்னு பார்க்குறீங்க, உச்சமாச்சா நீச்சமாச்சா, நாங்கள் எது வேணால் ஆகட்டும், உங்களுக்கு அவர் கொடுப்பாரா இல்லையா, கஷ்டப்பட்டு கொடுக்குறாரா இல்லை ஈஸியாக கொடுக்குறாராங்கிறது அந்த மற்ற மெத்தட்ஸ் எல்லாமே.
ம். ஓகே. ம்.
நாங்கள் யோகி அவயோகி எதுவுமே அங்கே தொடமாட்டோம்.
ம்.
நாங்கள் தொடர்றது எல்லாமே ரொம்ப சிம்பிள். அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா, அவர் யாராக வேணால் இருந்துட்டு உங்கள் ஜாதகத்துக்கு கொடுப்பாரா இல்லை.
ஓகே.
ரொம்ப சிம்பிள் மேடம். ரொம்ப யாரும் கஷ்டப்பட மாதிரிலாம் இல்லை. சொல்கிறதே ஆரம்பத்தில் ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் யாரும் எடுக்கல.
ம். ஓகே.
அதை நாங்கள் எடுக்கிறதுனால அவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். படிச்சிங்கன்னா அப்புறம் பேசிக்கை போய் படிங்கம்மா. பேஸ் சார் இது அங்கே இருக்குது சார், சார் இது இங்கே இருக்கியா, படிக்கல, சொல்லித்தரல, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து இதை படிங்க, புரிஞ்சுக்கோ.
ஓகே. ம்.
அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க, ஏதோ புதுசாக சொல்கிறாரேன்னு இருக்கும்.
Okay.
ஒரு 2-3 நாள் கிளாஸ் போயிடுச்சுன்னா அவங்களுடைய மெத்தேடே நீங்கள் பார்க்கக்கூடிய மெத்தேடே மாறிடும்.
So
அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க இதுதான் சார் கரெக்டு அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க.
okay.
எங்ககிட்ட படிக்கிறவங்க எல்லாமே நான் ஏற்கனவே சொன்னேன், ஜோதிடர்கள் தான் நிறைய பேர் படிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வேறு இடத்துல படித்தவங்களும் நம்மகிட்ட படிக்கிறாங்க. நாங்கள் வந்து இவங்க அவங்க சொன்னோம்னா ஓ இவங்க எல்லாமான்னு கேட்பாங்க.
Okay sir. ம்.
அதை நாங்கள் சொல்ல வேண்டாம். பட் நிறைய பேருக்கு தெரியும். நாங்கள் வந்து ஒரு 8000 மாணவர்களை உருவாக்கியிருக்கோம்னா சும்மா கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா அத்தனை விஷயங்கள் ஈஸி மெத்தேடுன்னு கேட்குறீங்களா, எல்லாத்துக்கும் ஒரு ஷார்ட்கட்டு.
ம்.
நாங்கள் கொடுக்குறது எல்லாமே ஷார்ட்கட்ஸு.
சூப்பர்.
நீங்கள் வந்து விதிகளை வந்து நிறைய மனப்பாடம் பண்ணி தான் ஜோதிடம் சொல்கிறாங்க. நாங்கள் மனப்பாடமே பண்ண வேண்டாம்.
ம். ஓகே.
லாஜிக்கை கற்றுக் கொடுத்தா ஒன்றும் தெரியாதவங்க கூட ஈஸியாக கற்றுக்கலாம்.
Okay.
அது புரியிற வரைக்கும் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், அதை நாங்கள் புரிய வச்சுடுவோம்.
Okay sir.
நீங்கள் 2 நாள் 3வது நாள் கிளாஸ் போகும்போதே இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு உங்களுக்குள்ளாரையே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈடுபாடு வர வச்சுருவோம்.
Okay.
எங்கள் மெட்டீரியல் எல்லாமே அப்படி தான் இருக்கும். நாங்கள் வந்து உங்கள் கிளாஸில் உட்காந்து தூங்கவே மாட்டாங்க. சார் என் ஜாதகம் சொல்லுங்கள், என் ஜாதகம் சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
Okay. ம்.
நீங்கள் படிக்கிற யாரை வேணால் கேளுங்க, நெகட்டிவ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக. அதாவது நம்ம மேலே ஏதாவது வெஞ்சன்ஸ் வச்சு யாரோ சொன்னால் தான் உண்டு.
Okay.
Class மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட வந்து கிரே மார்க்கெட்டில் வாங்கி படிக்கிற வரைக்கும் இருக்கிறாங்க.
Super sir, super.
சரிங்களா? அதனால் வந்து மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதில் நிறையா இருக்குது.
Okay.
இதில் ஐபிஎல் தனியாக இருக்குது, இண்டிவிஜுவல் astrology தனியாக இருக்குது, ஷேர் Market தனியாக இருக்குது.
Okay. Oh!
யாருக்கு என்ன வேணுமோ படிச்சுக்கலாம்.
Super sir, super. In case வந்து இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, balancy theory படிக்கணும்னு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா, இதில் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு சார் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவீங்கன்னு நாங்களும் நம்புகிறோம். Thank you so much sir.
நன்றி மேடம், நன்றி, வணக்கம்.